எழில், தற்போது இந்த சம்பவத்துக்கு முக்கிய காரணம் காவல்துறையினர் நடத்திய தடியடி தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. காவல்துறையை தடியடி நடத்தியதால் தான் பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் சிதறி ஓடும்போது இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் முக்கிய காரணமா?
ஆமாம், அந்த நேரலையை நாம் தொடர்ந்து எல்லோருமே பார்த்து கொண்டிருக்கோம். சம்பவ இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆஹ் விஜய் அவர்கள் சென்னையிலிருந்து புறப்பட்ட உடனேயே எல்லா தொலைக்காட்சிகளும் நேரலை செய்ய தொடங்கிவிட்டார்கள். களத்திலிருந்தும் அங்கிருந்து செய்திகள் நேரடியாக நமக்கு வந்த வண்ணம் இருந்தது. அங்க சூழலை நாம் பார்த்தோம் என்றால் வழக்கத்துக்கு மாறாக இல்லை, எல்லா ஊர்லயும் இதே போல கூட்டம் கூடியது. இதுக்கு முன்பாக நடத்திய நாகையிலும் கூட தஞ்சாவூரிலும் கூட இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. இது புதுசா விஜய்க்கு கூடிய கூட்டம், அதீதமாக திடீரென வந்து விட்டார்கள் என்றெல்லாம் நாம் சொல்வதற்கில்லை. ஏற்கனவே வழக்கம் போல அவருக்கு போகிற இடங்கள்ல எந்த அளவுக்கு அவருக்கு ஆஹ் ஆதரவு இருக்கோ, அவரை பார்ப்பதற்கு கூட்டம் இருக்கிறோ, அது போன்ற கூட்டம் தான் இந்த இடத்துலயும் நாம பார்க்க முடிந்தது. ஆனால் மற்ற இடங்கள்லாம் ஓரளவுக்கு ஆஹ் ஒழுங்குபடுத்தப்பட்டு மிகப்பெரிய ஒரு விஸ்தாரமான இடங்கள்ல இடங்களாக இருந்த நிலைமையில முழுக்க முழுக்க இந்த கரூர்ல கூட அந்த இடத்த பார்த்தாவே நமக்கு தெரியும், மிக ஒரு குறுகலான ஒரு ஒற்றையடி பாதையை போல ஒரு ஒரு தெரு போல அது அந்த இடம் இருக்கும். மிக நெருக்கடியான ஒரு இடம். அந்த இடத்துல பிதுங்கி கொண்டு மக்கள் ஒருவர் மீது ஒருவர் ஏறி நின்று கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலைமைய சூழ்நிலையை நாம் பார்க்க முடிந்தது. அவர் ஒரு சினிமா நட்சத்திரமாக இருந்து அரசியல் கட்சி தொடங்குகிறவர். இது தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, ஆந்திர மாநிலத்திலேயே நம்ம இது போல காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிந்தது. சிரஞ்சீவி, அந்த ஆந்திரா சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள் கட்சி தொடங்க தொடங்கிய போது அவரை பார்ப்பதற்கு இதே போல லட்சக்கணக்கான கூட்டம் திரண்டது. பவன் கல்யாண் கட்சி ஆரம்பிக்க ஆரம்பித்த போது இவ்வளவு பெரிய கூட்டத்தை எல்லாம் நாம் பார்க்க முடிந்தது. ஆந்திரா, தமிழகம் போன்ற மாநிலங்கள்லாம் சினிமா நட்சத்திரங்களின் மீது இருக்கிற அந்த மோகத்தின் காரணமாக, அது மட்டுமல்ல, சினிமாவில் கதாநாயகராக இருந்தவர்கள் எல்லாம் ஆட்சி செய்த ஒரு மாநிலங்களாக இருக்கிறது தமிழகம், ஆந்திராவெல்லாம். ஆஹ் அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இப்படி ஒரு சினிமா நட்சத்திரமாக இருந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் என்றால் அவரை பார்ப்பதற்கு வழக்கமாக இயல்பா கூட்டம் கூடுவது என்பது வழக்கமான ஒன்றுதான், இயல்பான ஒன்றுதான். அப்படி இருக்கும் பொழுது அது போன்ற இடங்கள்ல அவர்கள் எல்லாம் களத்துக்கு வராங்க, நேரடியா பிரச்சாரத்துக்கு வராங்க, ரோட் ஷோ நடத்த போறாங்கன்னா கூடுதல் பாதுகாப்பு வழங்க வேண்டிய அவசியம் வந்து இருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக காவல்துறை எங்களுக்கு என்ன என்று இருந்து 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 விட்டார்கள். ஆனால் அப்படி அவர்கள் இருந்திருக்க கூடாது. அவர்கள் மக்கள் கூடுறாங்க, நாளைக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டு விட்டால், ஒரு சம்பவம் இது போல துயர சம்பவம் நடந்து விட்டால் அதற்கு யார் பதில் சொல்வார்கள் என்று முன்கூட்டியே அவர்கள் வந்து தனது பொறுப்பை உணர்ந்து அவர்கள் செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி நடந்து கொண்டார்களா என்றால் அப்படி அவர்கள் நடந்து கொள்ளவே இல்லை. மிக ஒரு குறுகலான இடத்துலதான் அந்த ரோட் ஷோ நடந்ததை பார்க்க முடிந்தது. விஜய் அவர்கள் அந்த பயன்படுத்துகிற அந்த பேருந்து கூட பார்த்தோம்னா ஒரு அறுபது அடி நீளமுள்ள ஒரு நீண்ட நெடிய ஒரு பேருந்து. அந்த பேருந்துல தான் அவர் பயணிச்சுட்டு வராரு. அவர் அவருடைய வாகனத்தை தொடர்ந்து பல்வேறு வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கட்சி நிர்வாகிகள் மற்றும் அவருக்கு உதவி செய்கிற மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பல்வேறு தரப்பில் இருக்கிற கட்சி நிர்வாகிகள்லாம் கார்ல அணிவகுத்து வராங்க. இப்ப இந்த இடம் போக மற்ற இடங்கள்ல தான் அந்த கூட்டத்துல வர மக்கள் நின்று அவர்களை வேடிக்கை பார்த்து ஆரவாரம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்படி என்றால் மரத்துலலாம் மரங்கள்ல ஏறிட்டு கட்டிடங்கள் மீது ஏறிக்கொண்டெல்லாம் மக்கள் அந்த கூட்டத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்ப நீங்க சொன்னது போல நாமும் பார்த்தோம், காவல்துறை திடீரென ஒரு கட்டத்துல தடியடி நடத்துறாங்க. அங்க இருந்த அங்க அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா என்னதான் கட்டுப்பாடுகள் விதித்தாலும் கூட உணர்ச்சியின் எழுச்சியோட மிகுதியால அங்க இருக்கிற மக்கள், வியாபாரிகள், பெண்கள் எல்லா எல்லா தரப்பினருமே ஒரு நடிகரை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்துல வரத்தானே செய்வார்கள். அப்படி வருபவர்களை முன்கூட்டியே தடுத்திருக்க வேண்டியது யாருடைய கடமை? இந்த காவல்துறையுடைய கடமையாகத்தானே இருக்கிறது. அவர்கள் தானே இந்த அரசு இயந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்சியின் மீது மட்டும் இதை தள்ளி விட்டு விட்டு இதில் எங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை என்று இந்த காவல்துறை எப்படி விலகி இருக்க முடியும்? ஆனால் இந்த காவல்துறை என்ன பண்ணாங்க, அங்க ஒரு ஒரு பெயர் அளவுக்கு ஒரு ஐம்பது முதல் ஒரு நூறு நூத்தி ஐம்பது போலீஸை போட்டுட்டு இந்த கூட்டத்தை நாங்க ஒழுங்குபடுத்துறோம், நீங்க உங்க கட்சி நிர்வாகிகளை பேசி நீங்க உங்களுடைய கூட்டத்தை நேர்த்தி பண்ணீங்க, நெறிப்படுத்திங்க, உங்களுடைய தொண்டர்களை நீங்க அமைதியா இருக்க சொல்லுங்க அப்படின்னு, உங்களுடைய ரசிகர்களை நீங்க வந்து வரம்பு மீறி நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அந்த ரசிகர்கள் மீது அந்த பழியை போட்டு உங்களுடைய கட்சி தொண்டர்களை நீங்க கட்டு கட்டுப்படுத்திங்க, உங்க நிர்வாகிகளை நீங்க கட்டுப்படுத்திங்க அப்படின்னு அந்த கட்சி மேல மட்டுமே அவங்க போட்டாங்களே வழிய, அந்த ஒட்டுமொத்த நிபந்தனைகளும் விதித்தார்களே வழிய, காவல்துறை தங்களுக்கான கடமை என்ன இருக்கிறது என்பதை அவர்கள் முற்றிலுமாக மறந்து விட்டார்கள். அவர்கள் அதற்கான எந்த முன்னெடுப்புகளையும் எந்த பணியையும் அவர்கள் பாதுகாப்பு பணியை அவர்கள் செய்யவே இல்லை என்பது இப்போது அம்பலமாகி இருக்கிறது. இதைத்தான் இப்போது இந்த தமிழக அரசு மறைப்பதற்கு முயற்சி செய்கிறது. என்ன சொல்றாங்க இப்ப அரசு தரப்புலன்னா, விஜய் ரசிகர்கள் வந்து எந்த நிபந்தனைக்கும் நாங்க உட்டு உட்பட மாட்டோம், எந்த கட்டுப்பாட்டுக்கும் நாங்க வரன்முறைக்கும் நாங்கள் உள்ள வரமாட்டோம், நாங்கள் அத்துமீறி அவங்க வந்து செய்ததனுடைய காரணமாகத்தான் இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்னு இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தின் மீது பழியை இந்த அரசு போடுவதற்கான முயற்சியில் இப்போது இறங்கி இருப்பதை மட்டும் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதே காவல்துறை மிகப்பெரிய ஒரு தடியடியை நடத்தினார்கள். நாம் கூட அதை பார்த்தோம். திடீரென ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது அங்கே தடியடி நடத்தினால் அங்க என்ன நடக்கும்? இது இந்த காவல்துறைக்கு தெரியாதா? அப்படி என்றால் என்ன நோக்கத்திற்காக அவர்கள் தடியடி நடத்தினார்கள்? திடீரென ஒரு லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு மிக நெரிசலோடு மிக நெருக்கமாக நின்று கொண்டிருக்கிற அந்த நிலைமையில திடீரென தடியடி நடத்தி அவர்களை கலைக்கும் பொழுது மக்கள் அங்கும் இங்குமாக ஓட முயற்சித்தார்கள். ஓட முயற்சிக்கும் போதுதான் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து ஒருவர் மீது ஒருவர் ஏறி அந்த இடத்திலிருந்து தப்பிப்பதற்கான அந்த முயற்சியில ஈடுபடும் பொழுது அந்த இடமே கலோபரமாக மாறி அது போர்க்களமாக மாறிவிட்டது. இதுதான் அந்த கலவரத்திற்கு ஒரு காரணமாக மாறி அந்த இடமே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, யார் எங்க ஓடுறதுன்னு தெரியாம மக்கள் மேல மக்கள் விழுந்து இந்த ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டு அந்த இடத்துல இந்த விபத்து நடந்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் இருக்கிறது. இந்த காட்சிகளும் நம்ம பார்த்தா நமக்கு தெரியும். திடீரென ஒரு கூட்டம் அமைதியாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென அங்கு ஒரு பத்து ஒரு நூறு காவலர்கள் இறங்கி அந்த இடத்துல தடியடி நடத்துவதற்கான நோக்கம் என்ன, தேவை என்ன வந்தது என்பதையும் விசாரிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதை விசாரித்தாலே இந்த விபத்து எப்படி நடந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அவர்கள் திடீரென நடத்திய அந்த தடியடிதான் இந்த விபத்துக்கு காரணம் என்று இப்பொழுது தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்பொழுது ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்திருக்கிறார் முதலமைச்சர். அவர் வழக்கமாக இது போல ஏதாவது ஒரு அசம்பாவிதமோ ஒரு தவறோ நடந்துவிட்டால் உடனடியாக விசாரணை ஆணையம் ஒன்றை அமைத்து இதோ நாங்கள் இதை விசாரிக்கிறோம் என்று ஒரு நாடகத்தை நடத்துவது ஸ்டாலின் அரசுக்கு இது ஒன்றும் புதிதல்ல. அப்படி இருக்கிற நிலைமையில் இப்போது விசாரணை ஆணையத்தை அமைத்திருக்கிறார்கள். அந்த விசாரணை ஆணையம் இவ்வளவு பெரிய கூட்டத்துல காவல்துறை திடீரென ஒரு கட்டத்துல தடியடி நடத்தியதற்கான நோக்கம் என்ன?